வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். உலக பல்லுயிர் தினத்தை கொண்டாடும் வகையில் விலங்குகளைப் போன்று உருவம் அணிந்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்திய நரிக்குறவ மாணவர்கள். பிரசித்தி பெற்ற காந்தி வீதி ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் பிரம்மோற்சவ விழாவினை ஒட்டி துணைநிலை ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் வடம் பிடித்து தேரினை இழுத்து சுவாமி தரிசனம். நரசிம்ம ஜெயந்தியை முன்னிட்டு முத்தியால்பேட்டை ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் கோவிலில் நரசிம்ம பெருமானுக்கு திருமஞ்சனம். இனி விரிவான செய்திகள். புதுவைக்கு கஞ்சா கடத்தி வரப்பட்டு விற்பனை செய்யப்படுகிறது. பள்ளி கல்லூரி மாணவர்களை குறிவைத்து இயங்கும் கஞ்சா கும்பலால் புதுவையின் எதிர்காலமே பாதிக்கும் என்ற அச்சம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் கஞ்சாவை ஒழிக்க போலீசார் தொடர் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். சமீபத்தில் கவர்னர் சி பி ராதாகிருஷ்ணன் முற்றிலுமாக கஞ்சாவை ஒழிக்க போலீசார் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். இன்னும் மூன்று மாத காலத்திற்குள் புதுவை காரைக்காலில் கஞ்சா இல்லாத நிலையை உருவாக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். இதனால் கஞ்சா கடத்தல் விற்பனையை தடுப்பதில் போலீசார் முனைப்பு காட்டி வருகின்றனர். கடந்த சில வாரமாக கஞ்சா விற்பனைக்கு தொடர்புடையவர்கள் என்று சந்தேகப்படும் ரவுடிகளை போலீசார் கண்காணித்தனர். அவர்களின் வீடுகளில் சோதனை நடத்தினர். இதில் கஞ்சா ஏதும் பிடிபடவில்லை. ஆனாலும் ரவுடிகளுக்கு போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இதனிடையே கடந்த வாரம் சென்னை விமான நிலையத்திற்கு டெல்லியிலிருந்து வந்த விமானத்தில் கொக்கைன் கடத்தி வரப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த கொக்கைன் புதுவை பெரிய காலாப்பட்டு பகுதியை சேர்ந்த ஒரு முகவரிக்கு அனுப்பப்பட்டிருந்தது. இதை அடுத்து மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் புதுவை போலீசாருக்கு தகவல் தெரிவித்து எச்சரிக்கை விடுத்திருந்தனர். கஞ்சா கொரியர் நிறுவனங்கள் மூலம் கடத்தி வரப்பட்டு புதுவையில் விற்பனை செய்யப்படுவதாகவும் தகவல் வந்தது. இதனை அடுத்து கொரியர் நிறுவனங்களில் போலீசார் சோதனை நடத்தினர். மேலும் புதுவையிலிருந்து வட தமிழக பகுதிகளுக்கு போதைப் பொருட்கள் கடத்தப்படுகிறதோ என்ற சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. பெரும்பாலும் ரயில்கள் மூலம் கஞ்சா வருவதாகவும் போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதனால் புதுவை ரயில் நிலையத்தையும் போலீசார் கண்காணித்து வருகின்றனர். இந்த நிலையில் இன்று ஒரிசா மாநிலம் புவனேஸ்வரில் இருந்து வந்த ரயிலில் போலீசார் சோதனை நடத்தினர். பயணிகளின் உடைமைகளை பரிசோதனை செய்த பிறகு அனுப்பினர். புதுச்சேரியில் காவல்துறை சார்பில் சே நோ ட்ரக்ஸ் என்ற கருத்தை மையமாக வைத்து குற்ற பின்னணி உள்ளவர்கள் மற்றும் மாணவர்களுக்கான போதைப்பொருள் எதிர்ப்பு விழிப்புணர்வு கேரம் போட்டி நடைபெற்றது. புதுச்சேரி காவல்துறையானது இளைஞர்கள் மத்தியில் போதைப் பொருளுக்கு எதிர்ப்பான விழிப்புணர்வு பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகிறது.
இளைஞர்களையும் மாணவர்களையும் நல்வழிப்படுத்தி ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் பள்ளி மற்றும் கல்லூரி உள்ளிட்ட பல்வேறு பொது இடங்களில் விழிப்புணர்வு பேரணி, கவிதை, கட்டுரை போட்டி, தொழில் பயிற்சிகள் மற்றும் கலை நிகழ்ச்சி, நாட்டுப்புற கலைகள் என்று நடத்தி மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி கராத்தே சங்கம் மற்றும் கேரம் அசோசியேஷன் ஆகியவற்றுடன் இணைந்து சே நோ ட்ரக்ஸ் என்ற கருத்தை மையமாக வைத்து இன்று உருளையன்பேட்டை காவல் நிலையம் சார்பில் குற்ற பின்னணி உள்ளவர்கள் மற்றும் மாணவர்களுக்கான போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு கேரம் போட்டி நடைபெற்றது. புதுச்சேரி அமலோற்பவம் பள்ளியில் நடைபெற்ற கேரம் போட்டியில் புதுச்சேரி மாநிலத்தில் இருந்து பத்து குழுக்களை சேர்ந்த சுமார் அறுபதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். முன்னதாக இந்த போட்டியை புதுச்சேரி முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நாரா சைத்தன்யா மற்றும் காவல் கண்காணிப்பாளர்கள் வம்சிதர் ரெட்டி, பக்தவச்சலம், லக்ஷ்மி சௌஜன்யா ஆகியோர் போட்டியை தொடங்கி வைத்தனர். இதில் திரளான காவலர்கள், பொதுமக்கள், மாணவ மாணவிகள் என்று அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர்.
பண்ணின்னு இருக்கிறோம், எல்லாருக்குமே தெரியும். இது பாண்டிச்சேரி போலீஸ் வந்து இது ஒரு இதுவாக எடுக்கிறதுக்காக தான் பாண்டிச்சேரி போலீஸ் நம்ம பண்ணி வந்து அன்னெசரியாக போய் டைவர்ட் ஆனவங்க யூத் பீப்புள் வந்து மிஷின் இளமை.
புதுச்சேரியில் பிரசித்தி பெற்ற பழமை வாய்ந்த காந்தி வீதி ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் முப்பத்தி எட்டாம் ஆண்டு வைகாசி மாத பிரம்மோற்சவ உற்சவ விழாவினை ஒட்டி நடைபெற்ற திருத்தேர் வீதி உலாவினை துணைநிலை ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் வடம் பிடித்து இழுத்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரியில் பிரசித்தி பெற்ற பழமை வாய்ந்த காந்தி வீதி ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் வருடந்தோறும் நடைபெறும் வைகாசி பிரம்மோற்சவ விழா மிகவும் முக்கியமானது. அதன்படி தொடர்ந்து முப்பத்தி எட்டாம் ஆண்டாக நடைபெறும் வைகாசி மாத பிரம்மோற்சவ உற்சவ விழா தற்போது நடைபெற்று வருகிறது. இதனை அடுத்து தினமும் காலை திருமஞ்சனமும் இரவில் பல்வேறு சிறப்பு வாகனங்களில் சுவாமி வீதி உலாவும் நடைபெற்று வரும் நிலையில் முக்கிய நிகழ்வான சுவாமி திருத்தேர் வீதி உலா இன்று நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக துணைநிலை ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டு வடம் பிடித்து தேரோட்டத்தை தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ வரதராஜ பெருமாள் மற்றும் தாயார் சந்நிதிகளில் துணைநிலை ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் வழிபாடு செய்தார். மேலும் இந்த திருத்தேர் விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். முன்னதாக கோவிலை அடைந்த துணைநிலை ஆளுநருக்கு கோவில் நிர்வாகிகள் சிறப்பாக வரவேற்பு அளித்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், மாநிலங்களவை உறுப்பினர் செல்வ கணபதி, சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கம், இந்து அறநிலையத்துறை மற்றும் துணைநிலை ஆளுநரின் செயலர் நெடுஞ்செழியன் மற்றும் கோவில் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
மகாராஷ்டிர மாநிலம் நாசிக்கில் நடைபெறும் மாநில அளவிலான பிரிட்ஜ் சாம்பியன்ஷிப் போட்டியில் பங்கேற்கும் புதுச்சேரி வீரர்களை முன்னாள் அமைச்சர் தியாகராஜன் வாழ்த்தி வழியனுப்பி வைத்தார். மகாராஷ்டிர மாநிலம் நாசிக் மாவட்டத்தில் இன்று முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை பிரிட்ஜ் சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெறுகிறது. மாநில அளவிலான பிரிட்ஜ் சாம்பியன்ஷிப் ஜூனியர் மற்றும் சப் ஜூனியர் பிரிவில் புதுவையை சேர்ந்த வீரர் மற்றும் வீராங்கனைகள் பங்கேற்கின்றனர். அவர்களை முன்னாள் அமைச்சரும் பாகூர் தொகுதியை சேர்ந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான தியாகராஜன் கலந்து கொண்டு வீரர்களுக்கு சீருடை வழங்கி வாழ்த்தினார். அவர்களுடன் சங்கத்தின் தலைவர் செல்வம், துணை செயலாளர் சண்முகம், பயிற்சியாளர் எஸ் வி சங்கரன், செயலாளர் முகேஷ்குமார், துணைத் தலைவர் செந்தில்குமார், பொருளாளர் கரிகாலன் மற்றும் துணை பயிற்சியாளர் முகில்குமார் ஆகியோர் உடன் இருந்து வீரர்களை வாழ்த்தி வழி அனுப்பினார். உப்புவேலூர் பகுதியில் எண்ணூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த செங்கமல தாயார் சமேத ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ திருவிருத்த பெருமாள் திருக்கோவிலில் பஜனை மற்றும் கருட சேவை நிகழ்ச்சி நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் திண்டிவனத்தில் இருந்து சுமார் இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் தொலைவிலும் புதுச்சேரியில் இருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ள எண்ணூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த முதலாம் ராஜேந்திர சோழன் காலத்தில் கட்டப்பட்டு குலோத்துங்க சோழர் காலத்தில் கும்பாபிஷேக விழா கண்ட செங்கமல தாயார் சமேத ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ திருவிருத்த பெருமாள் திருக்கோவிலில் நேற்று பஜனை மற்றும் கருட சேவை நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக நேற்று முன்தினம் இரவு ஏழு மணிக்கு சிறப்பு திருமஞ்சனம் நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து நேற்று காலை ஆறு மணிக்கு சிறப்பு அலங்காரத்தில் கருட வாகனத்தில் ஸ்ரீ திருவிருத்த பெருமாள் திருவீதி புறப்பாடு நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ திருவிருத்த பெருமாள் பஜனை குழுவினர்களால் பஜனை பாடல்கள் பாடப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பஜனையில் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் ஸ்ரீ திருவிருத்த பெருமாள் பஜனை குழுவினர்கள், முன்னாள் தலைவர் காசிநாதன், பன்னீர்செல்வம், உப்புவேலூர் மாரியம்மாள் குடும்பத்தினர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதுகுறித்து ஆலயப்பட்டர் கூறுகையில், இந்த கோவிலில் வந்து சுவாமி தரிசனம் செய்தால் திருமண தடை நீங்கும் என்பது ஐதீகம். குழந்தை இல்லா தம்பதிகளுக்கு குழந்தை வரம் கிடைக்கும் என்றும் தெரிவித்தார். இந்த ஆலயத்தில் தும்பிக்கை ஆழ்வார் சந்நிதி, ஆழ்வார்கள் பன்னிரண்டு, ராமானுஜர், வேதாந்த தேசிகர், செங்கமல தாழ்வார், சக்கர தாழ்வார், ஆண்டாள், அஞ்சனா தேவி, ஆஞ்சநேயர், கருடாழ்வார், துவார பாலகன் உள்ளிட்ட சுவாமிகளுக்கு தனி சந்நிதி அமைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது.
மேலும் இந்த ஆலயத்தில் ஒவ்வொரு சனிக்கிழமை அன்றும் மாலை ஆறு மணி முதல் எட்டு முப்பது மணி வரை நாம சங்கீர்த்தனமும் அமாவாசை தோறும் பஜனை நிகழ்ச்சியும் நடைபெறும் என்றும் தெரிவித்தார்.
நாம் நின்று சேவித்துக் கொண்டிருக்கும் திருத்தலம் விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் திண்டிவனத்திலிருந்து சுமார் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உப்புவேலூர் என்னும் கிராமத்தில் ஸ்ரீ செங்கமல தாயார் சமேத ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ திருவிருந்த பெருமாளாக இந்த திருக்கோயிலில் சுமார் எட்நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இங்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார். இங்கு முதலாம் ராஜேந்திரன் சோழ காலத்தில் கட்டப்பட்டு குலோத்துங்க சோழ காலத்தில் திருக்குடம் திருக்குடமுழுக்கு மகா சம்ரோக்ஷணம் நடைபெற்றதாக தொல்லியல் துறையில் ஆதாரம் உள்ளது. இந்த சன்னதி வந்து கல்யாணம் ஆகாதவளுக்கு சீக்கிரம் திருமண தடை நீங்கி சீக்கிரம் கல்யாணம் கைக்கூடி வரும். குழந்தை இல்லாதவளுக்கு சந்தான புத்திர பாக்கியம், பெருமாளை சேவிச்சுட்டு போறவளுக்கு சந்தான புத்திர பாக்கியம் சீக்கிரம் உண்டாகிறது.
பெரம்பை ஸ்ரீ ஏழை மாரியம்மன் கோவிலில் நடைபெற்ற இரண்டாம் ஆண்டு தேர் திருவிழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று தேர் வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் பெரம்பை கிராமத்தில் திருக்கோவில் கொண்டு எழுந்தருளி இருக்கும் அருள்மிகு ஸ்ரீ ஏழை மாரியம்மன் கோவில் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. கடந்த திங்கள் அன்று ஊரணி பொங்கல் வைத்தல், செவ்வாய்க்கிழமை பார்சாகை வார்த்தல், செடல் போடுதல், கும்பம் கொட்டுதல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வாக நேற்று இரண்டாம் ஆண்டு தேர் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஊர் பொதுமக்கள், சுற்று வட்டாரத்தை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு தேரினை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் தேர் திருவிழாவினை முன்னிட்டு பல்வேறு இடங்களில் அன்னதானம், நீர்மோர், கூல்ட்ரிங்க்ஸ் உள்ளிட்டவை பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது. தொடர்ந்து இரவு கருட சேவை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இரவு தெருக்கூத்து நாடகம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திரளான பொதுமக்கள் பங்கேற்று தெருக்கூத்து நிகழ்ச்சியை கண்டு களித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பெரம்பை கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். சாதிக்க துடிக்கும் பெண்களை அடையாளம் கண்டு பயிற்சி கொடுக்கும் நீம் பியூட்டி அகாடமிக்கு குவியும் பாராட்டுக்கள். புதுச்சேரியில் அழகு கலை பயிற்சி மூலம் இளம் பெண் தொழில் முனைவோர்களை உருவாக்கும் நீம் பியூட்டி அகாடமி.
வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும், ஆனால் வாய்ப்பு கிடைக்கவில்லை, அதிர்ஷ்டமும் இல்லை என்று ஏங்கும் படித்தும் படிக்காத இளம்பெண்கள் ஏராளமானோர் வேலை தேடி ஒவ்வொரு நிறுவனமாக ஏறி இறங்குகிறார்கள். வேலை செய்யும் இடத்தில் பல்வேறு இன்னல்களையும் சவால்களையும் இவர்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலையும் சில நேரங்களில் அமைந்து விடுகிறது. அப்படி திறமை இருந்தும் வெளிக்காட்ட முடியாமல் சாதிக்க துடிக்கும் இளம் பெண்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கு அழகு கலையில் வரப்பிரசாதமாக இலவச பயிற்சி கொடுத்து இளம் தொழில் முனைவோர்களை உருவாக்குகிறது புதுச்சேரி பாரதி வீதியில் உள்ள நீம் பியூட்டி அகாடமி. புதுச்சேரியில் படித்துவிட்டு வீட்டில் வேலையில்லாமல் இருக்கும் பெண்களுக்காகவும் வாழ்க்கையில் ஏதாவது சாதிக்க துடிக்கும் பெண்களுக்காகவும் புதுச்சேரி பாரதி வீதியில் நீம் அகாடமி சேவை செய்து வருகிறது. இந்த அகாடமியில் பெண்களுக்கு வேலை வாய்ப்புடன் கூடிய வருமான வாய்ப்பையும் உருவாக்கும் வகையில் மேக்கப் வகுப்பு, hair cutting, hair style, saree styling, bridal makeup வகுப்பு மற்றும் பிளேட்டிங் வகுப்பு, மெகந்தி உள்ளிட்ட இருபதுக்கும் மேற்பட்ட அழகுக்கலை சம்பந்தமான பயிற்சிகள் அளிக்கப்பட்டு வருகிறது. இது குறித்து நீம் அகாடமியின் மேலாளர் பானு கூறும்பொழுது, வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் என்று துடிப்புடன் இருக்கும் இளம் பெண்களுக்கு மற்றும் இல்லத்தரசிகளுக்கு இலவசமாக வகுப்புகள் வழங்கப்பட்டு வாழ்க்கையில் வழிகாட்டியாக விளங்கி வருவதாகவும் குறிப்பிட்ட அவர், இங்கே இருபதுக்கும் மேற்பட்ட பயிற்சிகளை கற்றுக் கொடுப்பதுடன் ஒரு திறமை மிக்க அழகு கலை நிபுணராக உருவாக்கி வருகிறோம். நாம் சம்பாதிப்பது மட்டுமன்றி நம்மை சுற்றி உள்ளவர்களுக்கும் சம்பாதிக்கும் வகையில் பல்வேறு வகுப்புகளும் எடுக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட சான்றிதழ் வழங்கி ஒரு முழுமையான அழகுக்கலை நிபுணராக உருவாக்கி வருவதாகவும் பெருமையுடன் தெரிவித்தார்.
பியூட்டி அகாடமி இயங்கிட்டு இருக்கு. இங்க வந்து basic classes, basic to advance classes, அந்த மேக்கப் கிளாஸஸ் இதெல்லாம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்துட்டு இருக்கோம். இந்த நீம் ஸ்டுடியோ அகாடமி இங்க மட்டும் இல்லாம பிரான்ஸ்லயும் இயங்கிட்டு இருக்கு. அங்க எப்படின்னா அட்வான்ஸ் டெக்னிக்ஸை வந்து அங்க இருக்க அட்வான்ஸ் டெக்னிக்ஸை நாங்க இங்க கொண்டு வந்துட்டு இருக்கோம்.
படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கும் வாழ்க்கையில் சாதிச்சு முன்னேறணும்னு நினைக்கிறவங்களுக்கும் நாங்கள் ஒரு வழிகாட்டியாகவும் உங்கள் கனவை நிறைவேற்றி தர ஒரு வழித்துணையாகவும் நாங்கள் இருப்போம். இங்கே இங்கே வந்து ட்ரைனிங் கிளாஸஸ் கொடுத்துட்ருக்கோம். பேசிக் டு அட்வான்ஸ் கிளாஸ் கொடுத்துட்ருக்கோம். இதில் என்னென்ன வரும்னா உங்களுக்கு hair cuts, hair styles, pre pleating, makeups, saree draping, saree pre pleating இந்த மாதிரி கோர்சஸ் நிறைய வரும். இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு முழுமையான பியூட்டிஷியனாக இங்கேருந்து போகலாம்.
நரசிம்ம ஜெயந்தியை முன்னிட்டு முத்தியால்பேட்டை ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் கோவிலில் எழுந்தருளி உள்ள பதினோரு நரசிம்ம பெருமானுக்கு திருமஞ்சனம் நடைபெற்றது. மகாவிஷ்ணுவின் நான்காவது அவதாரமாக கருதப்படுவது நரசிம்ம அவதாரம் ஆகும். நர மனிதன், சிம்மம் சிங்கம், அதாவது பாதி மனிதனாகவும் பாதி சிங்கமாகவும் அமைந்த தோற்றத்தை கொண்டவர் என்பதனால் நரசிம்மர் என்று அழைக்கப்படுகிறார். தன்னுடைய பக்தனான பிரகலாதனை காப்பதற்காக தூணில் இருந்து வெளிப்பட்டு வந்து இரண்ய கசபுவை வதம் செய்து நன்மையை நிலைநாட்டியவர் நரசிம்மர். நரசிம்மர் அவதாரம் எடுத்தது வைகாசி மாதம் வளர்பிறை சதுர்த்தி திதியில் என்று கூறப்படுகிறது. இதனை அடுத்து இந்த நரசிம்ம ஜெயந்தியில் முத்தியால்பேட்டையில் பிரசித்தி பெற்ற கல்விக்கு சிறப்பு வாய்ந்த ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் ஆண்டுதோறும் நரசிம்மர் ஜெயந்திக்கு பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெறும். அந்த வகையில் ஆலயத்தில் எழுந்தருளி உள்ள பதினோரு நரசிம்ம பெருமானுக்கு பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட திவ்ய திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு நரசிம்மரை வழிபட்டு சென்றனர். மேலும் பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலயத்தின் நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்ற சொற்சொடருக்கு ஏற்ப குட்வில் நிறுவனம் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் நபராக புதுவையை சேர்ந்த சிறு சார்லஸ் அவர்கள் கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் வேலைக்காக மாதம் ரூபாய் நான்கரை லட்சம் சம்பளத்திற்கு இன்று இரவு கனடா நாட்டிற்கு பயணமாக உள்ளார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் சிங்கப்பூர் நாட்டில் பணிபுரிய செல்வி ஸ்ரீஜா அவர்கள் வரும் இருபத்தி ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலிருந்து இருபத்தி ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பல வேலைகளுக்கான நேர்காணல் doctor, M B B S, nurses, I T, packing, beautician, admin, accountant, driver, chef, waiter, housekeeping, cleaning worker, housemaid, football ground cleaning worker, electrician, shipper, construction general worker போன்ற பணிகளுக்கு நேர்காணல் எடுக்க உள்ளார். காலை பதினோரு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை இந்த நேர்காணல் நடைபெறும். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் தொடர்புக்கு தொலைபேசி எண்கள் ஏழு மூன்று ஐந்து எட்டு இரண்டு நான்கு ஏழு ஏழு ஒன்று நான்கு என்ற தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளலாம்.
அனைவருக்கும் வணக்கம். குட்வில் ஓவர்சீஸ் நிறுவனம் மூலம் நிறுவனம் மூலமாக இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முதல் நபராக திரு சார்லஸ் அவர்கள், லாஸ்பேட்டையில் வசிக்கக்கூடிய திரு சார்லஸ் அவர்கள் இன்று இரவு கனடா நாட்டிற்கு பயணமாகி பயணமாக உள்ளார். இவர் கனடாவில் உள்ள ஒரு சாஃப்ட்வேர் நிறுவனத்தில் மாதம் நான்கு லட்சம் ரூபாய் சம்பளத்துக்கான வேலைவாய்ப்பு அழைப்புதல் கிடைக்கப்பெற்றார். கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி அவரான அவருக்கான விசா இன்டர்வியூ வந்து சென்னையில் முடித்தார். இப்போ வந்து கடவு சீட்லாம் கிடைக்கப்பெற்றதன் காரணமாக இன்று இரவு வந்து அவர் கனடா செல்ல உள்ளார். கனடாவில் நான்கு லட்சம் ரூபாய் சம்பளத்தில் பணியமர்த்தப்பட உள்ளார். இதுபோல் புதுவையை சேர்ந்த மாணவர்கள் கனடாவில் சென்று பணிபுரிய விரும்பும் மாணவர்கள் நம் நிறுவனத்தை அணுகினால் கனடாவில் வேலைவாய்ப்பை நாங்கள் ஏற்படுத்தி தருகின்றோம். இது மட்டுமல்லாமல் நம்ம லண்டன் மற்றும் பாரிஸில் வேலைவாய்ப்பு தேடுகின்ற மாணவர்களுக்கும் சிங்கப்பூரில் வேலைவாய்ப்பு தேடுகின்ற மாணவர்களுக்கும் நாங்கள் வழிகாட்ட தயாராக உள்ளோம். நன்றி, வணக்கம்.
உலக பல்லுயிர் தினத்தை கொண்டாடும் வகையில் புதுச்சேரி வனத்துறை சார்பில் நரிக்குறவர் மாணவர்கள் விலங்குகளைப் போன்று உருவம் அணிந்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். உலகம் முழுவதும் ஒவ்வொரு ஆண்டும் மே இருபத்தி இரண்டாம் தேதி உலக பல்லுயிர் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி வனத்துறையுடன் Urban Tribes Programme of Animals Rescuers என்ற அமைப்பின் சார்பில் நரிக்குறவர் சமூகத்தினருக்கும் பொதுமக்களுக்கும் பல்லுயிர் பற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் நரிக்குறவர் சமூகத்தை சேர்ந்த முப்பது மாணவர்கள் உள்ளடக்கிய சைக்கிள் பேரணி விமான நிலைய சாலையில் இருந்து லாஸ்பேட்டை காவல் நிலையம் வரை நடைபெற்றது. இந்த பேரணியில் நரிக்குறவர் சமூகத்தை சேர்ந்த மாணவர்கள் விலங்குகளைப் போன்று உருவ பொம்மை அணிந்தும் பொதுமக்களுக்கு பல்லுயிர்களின் முக்கியத்துவத்தை எடுத்துரைக்கும் விதமாக துண்டு பிரசுரங்கள் வழங்கியும் விழிப்புணர்வினை ஏற்படுத்தினர். இதில் வனத்துறை அதிகாரிகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் பங்கேற்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
கட்டி விட்றா தம்பி, தம்பி கட்டுறா. நீங்க அங்க பாருங்கம்மா.
மீண்டும் முக்கிய செய்திகள். உலக பல்லுயிர் தினத்தை கொண்டாடும் வகையில் விலங்குகளைப் போன்று உருவம் அணிந்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்திய நரிக்குறவ மாணவர்கள். பிரசித்தி பெற்ற காந்தி வீதி ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் பிரம்மோற்சவ விழாவினை ஒட்டி துணைநிலை ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் வடம் பிடித்து தேரினை இழுத்து சுவாமி தரிசனம். நரசிம்ம ஜெயந்தியை முன்னிட்டு முத்தியால்பேட்டை ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் கோவிலில் நரசிம்ம பெருமானுக்கு திருமஞ்சனம். இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.